செவ்வாப்பேட்டை ஊராட்சி மன்ற தலைவர் டெய்சி ராணி அன்பு வந்து நூறாண்டு காலமாக இந்த வழியை நாங்கள் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னாக்கா சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவங்க வரையும் இந்த வழியில் தான் போவாங்க. இப்போ திடீர்னு மறிச்சிட்டாக்கா இந்த வழியில் நாங்கள் தூக்கின்னு போய் கொண்டுன்னு இருந்தோம். இப்போ வந்து அந்த வழியே இல்லை, நான் நார்மல் வழிக்கு தான் போகணும், இந்த ஐவிஎஸ் ரோட்டில் தான் போகணும், ரெண்டு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி வரணும் அப்படின்றாங்க. அது வந்து சாத்தியம் கிடையாது எங்களுக்கு. இப்போ வந்து அந்த போகிற சொல்ல ஒரு துக்கத்தோடு போகிறாங்க. அவங்க எந்த நிலைமையில போவாங்கன்ட்டு எங்களுக்கு தெரியாது. ஹைவேஸ் ரோடில் பஸ்ஸு வருது, எவ்வளோ வண்டி நிற்காத போகுது. ஏதாவது திரும்ப ஏதாவது ஆக்சிடென்ட்னாக்கா அது அந்த குடும்பத்துக்கு தான் இழப்பு. அது வந்து பஞ்சாயத்து பஞ்சாயத்து சார்பாக நாங்களும் நிறைய இடத்துல போயிட்டு நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். அது வந்து ஆக்ஷன் எடுக்கணும். இருந்தாலும் மக்களுடைய கோரிக்கை நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் வைக்கிறோம். ஏன்னா மக்கள் வந்து போராட்டத்துக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அவங்களுடைய கோரிக்கை நாங்கள் எடுத்து செய்கிறோம். இப்போ செய்யாது இல்லை, அவங்களுடைய கோரிக்கை வந்து நாங்கள் இப்போ மூணு மாதமாக நாங்கள் உயர அயராத பாடுபட்டு நாங்கள் ஓயாது உழைத்து கொண்டிருக்கிறோம். என்னாக்கா நாங்கள் எங்களுடைய உழைப்பு வந்து உங்களுக்கு தெரியும், ப்ரெஸ் மீடியாங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். வந்து இது இதனுடைய போராட்டத்தை வந்து நீங்கள் வந்து மேலிடத்துக்கும் சரி, எந்தெந்த இடத்துக்கு சொல்லணுமோ அந்த அந்த இடத்துக்கு சொல்லி இதை வந்து ஸ்டாப் பண்ணி இல்லை புது வழி எங்களுக்கு இதே வழியை வந்து இருக்கிற வழியை படுத்தி தரணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது என்ன இடமா அது? எவ்வளோ பேர் பாதிக்கிறாங்க இதனால்?
ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர், ஐநா ஐநூற்றி ஐம்பது குடும்பம், ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது குடும்பம் வந்து பாதிக்குது.
ம். யார் எந்த அதிகாரிங்களாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள் பஞ்சாயத்து சார்பாக?
ஆ, பார்த்துருக்குறோம்.
ம். இப்போ ஒரு கட்டத்தில் இவங்க வழி விடாத பட்சத்தில் என்ன நடவடிக்கையாக இருக்கும் உங்களுடைய அடுத்த கட்டம்?
கண்டிப்பா நிறைய நடவடிக்கை எடுப்போம்.
கண்டிப்பாக மறியல் போராட்டம் மக்களுடைய
நாங்க
போராட்டம் நடத்துவோம்.
நிறைய எடுப்போம்.
மக்களுடைய இது வந்து
கட்டினாங்களே அது மீறி கட்டினாங்கன்னா நாங்க இடிச்சு தள்ளுவோம்.
அது மீறி கட்டினாங்கன்னா நாங்க போராட்டமே நடத்துவோம்.
எக்ஸ்ட்ராவே நாங்க பண்ணுவோம்.
நாங்க கட்ட விட மாட்டோம்.
அவங்களுடைய ஆதங்கம் ஆதங்கம் உக்கிரமாக இருக்கும். வந்து நாங்கள் வந்து சொல்கிறதுக்கு இது இல்லை, சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நாங்க கட்டவே விட மாட்டோம். அதுக்காக நான் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுப்போம், அது நான் அதுங்க கண்டிப்பா நாங்க எடுப்போம்.
அமை அமைதியில் போராடுங்க.